ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் துன்பத்தையும் அவமானத்தையும் அனுபவித்து மன அழுத்தத்தில் இருந்தான். அவன் எப்பொழுதெல்லாம் வேதனைப்படுகிறானோ அப்பொழுதெல்லாம் இறைவனை நோக்கி, என் ஆண்டவரே, நான் இப்படி சாகிறேனே, ஒவ்வொரு நாளும் துன்பமும் அவமானமும் என்னை நெருக்குகிறது. எல்லா மனிதர்களும் எவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இப்படி தவிக்கிறேனே, என்னிடத்தில் என்ன குற்றம் குறை இருக்கிறது என்று கண்ணீர் விட்டு அழுதான். ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்த போதும் இறைவனிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. துன்பமே அவன் வாழ்க்கையாக மாறியது. ஒரு நாள் அவன் மனதில் ஒரு எண்ணம் உண்டாயிற்று. எல்லோரும் நலமுடன் இருக்க நான் மட்டும் எத்தனை நாள் இப்படி வேதனைப்படுவது என்று யோசித்த அவன், இனிமேல் இந்த உலகில் என்னால் வாழ முடியாது, வாழ்வதை விட சாவதே நல்லது என்று தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்தான். அருகில் உள்ள ஒரு மலையின் மீது ஏறினான். தான் சாவதற்கு முன் தன்னை படைத்த இறைவனிடம், ஆண்டவரே, நீர் என்னை படைத்ததினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே நேரத்தில் என் வாழ்க்கையில் நான் அனுபவிக்கும் துன்பம் என்னை நிலை குலையச் செய்துவிட்டன. இனிமேல் என்னால் வாழ முடியாது, இதோடு என் வாழ்வை முடித்து கொள்ளுகிறேன் என்று இறந்துவிட முடிவு செய்தான். அப்பொழுது என் அன்பு மகனே என்று ஒரு குரல் கேட்டது. யார் என்று அவன் திரும்பி பார்த்தான். அங்கே இறைவன் நின்று கொண்டிருந்தார். இரண்டு கண்களிலும் கண்ணீர். இறைவனுடைய மனதுருக்கத்தை பார்த்த அவன், ஆண்டவரே, என் துன்பத்தை பாரும், உம்மால் படைக்கப்பட்ட நான் இப்படி சாகும் அளவிற்கு வந்துவிட்டேனே என்று கதறி அழுதான். அவன் அழுகிற அழுகையை பார்த்த இறைவன் ஒன்றும் பேசாமல் மௌனமாக நின்றார். அழுகையை நிறுத்திய அந்த மனிதன் இறைவனிடம் பல கேள்விகளை எழுப்பினான். ஆண்டவரே, நீர் ஏன் என்னை படைத்தீர்? துன்பத்தை மட்டுமே அனுபவிக்கும் நான் எதற்காக வாழ வேண்டும்? என்னுடைய படைப்பின் நோக்கம் என்ன என்று பல கேள்விகளை எழுப்பினான். மௌனமாக இருந்த இறைவன் வார்த்தைகளினால் தன் அன்பை வெளிப்படுத்தத் தொடங்கினார். என் அன்பு பிள்ளையே, நான் முதன் முதலாக இந்த பூமியை உருவாக்கும் போது அவைகள் வறண்ட நிலையில் இருந்தன.
அப்போது பூமியில் புல்லின் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் தூவினேன். முதல் வருடத்தில் புல்லின் விதைகள் முளைத்து வறட்சியாக இருந்த நிலத்தை செழிப்பாக்கின. எங்கும் பச்சை நிறத்தில் மரங்கள் செழிப்பாக வளர்ந்து நின்றன. ஆனால் மூங்கில் விதைகளோ முளைக்கவில்லை. அவைகள் முளைப்பதற்கான எந்த அறிகுறியும் இல்லை. இரண்டாவது வருடமும் புற்கள் செழித்து வளர்ந்திருந்தன. ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன. ஒவ்வொரு வருடமும் மூங்கில் வளர்வதற்கான எந்த அறிகுறியும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஐந்தாவது வருடத்திற்கு பிறகு ஒரு மூங்கில் விதை மட்டும் சிறிது வளர ஆரம்பித்தன. அப்போது புல்லுடன் ஒப்பிடும்போது அது மிகவும் சிறிய செடியாகவே இருந்தது. ஆறாவது வருடத்தில் 100 அடிகளுக்கு மேல் வளர்ந்த மூங்கில் மரங்கள் பூமியெங்கும் வளரத் தொடங்கின. புல்லை விட மிகவும் உயரமாக அவைகள் வளர்ந்து பெருகின. 5 வருடங்களாக மூங்கில் விதைகள் ஏன் வளரவில்லை? அவைகள் வெப்பம், காற்று, மழை என்று எந்த மோசமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அதை சகித்து கொண்டு எல்லாவற்றையும் தாங்கும் சக்தியை பெறுவதற்காகவே 5 வருடங்களாக பூமிக்கடியில் அவைகள் கற்றுக்கொண்டே இருந்தன. மிக உயரமாக வளர்வதற்கு தன்னுடைய வேர்களை உறுதிப்படுத்தி கொண்டே இருந்தன. போதுமான சக்தியை பெற்றதும் அவைகள் வளரத் தொடங்கின. இப்போது இயற்கை பேரிடர் மற்றும் மோசமான சூழ்நிலைகள் பூமியில் ஏற்படும் பொழுது அதை தாங்கிக் கொண்டு உறுதியாக நிற்பதற்கு சக்தி பெற்று நன்கு வளரத் தொடங்கிவிட்டது. நான் படைத்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் துன்பத்தை தாங்கும் சக்தியையும் ஆபத்திலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தேவையான ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றேன். ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு துன்பங்களை தாங்க முடிகிறதோ அதற்கு அதிகமாக என்றுமே நான் அவர்களை சோதிப்பதில்லை. நீயும் அப்படித்தான் என்றார். நீ இன்னும் முளைப்பதற்காக மண்ணில் பக்குவப்பட்டிருக்கும் அந்த மூங்கில் விதையை போன்றவன். இப்பொழுது நீ துன்பங்களை பற்றி அறிந்து கொண்டு இனி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கற்றுக்கொண்டிருக்கிறாய். துன்பத்திற்கு பிறகு மிகப்பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அறியாததினால்தான் உன்னையே அழித்துக் கொள்வதற்கு முடிவு செய்து விட்டாய். இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு மனிதர்களையும் அழித்துவிட வேண்டும் என்று அவர்களுக்கு நான் துன்பங்களை தரவில்லை. அவர்கள் பிரச்சனைகள் மத்தியில் எப்படி வாழ வேண்டும் என்ற பக்குவத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொருவருக்கும் அவர்கள் ஆற்றலுக்கு தக்கதாக துன்பத்தை அனுமதிக்கிறேன். ஒரு கல் சிற்பியின் உளியினால் செதுக்கப்படும் பொழுது மட்டுமே அவைகள் சிற்பமாக காட்சி கொடுக்கின்றன. பலர் அதை ரசிக்கிறார்கள். அதேபோல் துன்பத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கும் மனிதன் ஒரு இருள் நிறைந்த வாழ்க்கை வாழ்வதை எங்கும் காணலாம்.
துன்பத்தை சகித்து வாழும் மனிதன் தான் பக்குவம் அடைந்ததினால் சிறு சிறு விஷயத்திற்கும் கோபப்பட்டு தன் வாழ்வை அழித்து கொள்ளாமல் பலருக்கும் நிழல் தரும் மரமாக மாறிவிடுகின்றான். துன்பங்களை சகிக்க மனதில்லாத மனிதனோ தன்னுடைய அகங்காரத்தினால் நான் கொடுத்த அழகான வாழ்க்கையை தன்னுடைய கோபத்தினால் அழித்து விடுகின்றான். நான் உனக்கு தரும் கஷ்டங்கள், அவமானங்கள் அனைத்தும் உன்னை பக்குவப்படுத்த நான் கொடுக்கும் பயிற்சிகள்தான் என்றார். இந்த பயிற்சியில் நான் உனக்குள் கொடுத்த ஆற்றலை மனதில் சிந்தித்து வெற்றி பெறுவதும், அல்லது மற்றவர்களை பற்றி சிந்தித்து நான் இந்த உலகில் வாழ தகுதியே இல்லாத மனிதன் என்று எதிர்மறையாக சிந்தித்து தற்கொலை செய்து கொண்டு உயிரை விடுவதும் உன் கையில்தான் உள்ளது என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு இறைவன் கடந்து சென்றார். இறைவன் தன்னோடு பேசிய வார்த்தைகளை கேட்ட அந்த மனிதன் உற்சாகமடைந்து தற்கொலை எண்ணத்தை மாற்றி மகிழ்ச்சியோடு வாழத் தொடங்கினான். நம்முடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை பார்க்கிறோம். ஆனால் அந்த துன்பங்களுக்கு மற்றவர்களை காரணமாக சொல்லுகிறோமே தவிர அவைகள் ஏன் தொடர்ந்து வருகின்றன என்பதை பலர் அறிவதில்லை. மற்றவர்களுடைய மகிழ்ச்சியை பார்த்து நான் மட்டும் இப்படி வேதனைப்படுகிறேன் என்று சிந்திக்கும் நாம் அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்களை நாம் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லை, எனவேதான் துன்பத்தின் வழியாக கடந்து செல்லுகிறோம் என்ற புரிதல் நமக்கு வராததினால் நம்முடைய துன்பத்திற்கு மற்றவர்களை குறை சொல்லிக்கொண்டே நம்முடைய வாழ்க்கையை நடத்தி வருகிறோம். பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நாம் அறியாத ஒன்றை அறிந்து கொள்ளப் போகிறோம் என்றும், காலம் நமக்கு புதிதாக ஒன்றை கற்றுத்தர விரும்புகிறது என்றும் மறந்துவிடாதீர்கள். துன்பங்கள் வரும் நேரமெல்லாம் துன்பத்தை மட்டுமே பார்த்து கொண்டு உங்களை நீங்களே நொந்து கொள்ளாமல் அவற்றிற்கான தீர்வை பற்றி யோசியுங்கள். உங்கள் மனம் ஆறுதல் அடையும். துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி அவற்றிற்கான தீர்வை பற்றி சிந்திப்பது மட்டுமே. முக்கியமாக துன்பங்கள், அவமானங்கள் ஏற்படும் பொழுது உங்களை நீங்களே அழித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இறைவன் உங்களை உருவாக்கவில்லை என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, துன்பத்தை அனுபவித்து பக்குவப்படாத மனிதனை பாருங்கள். யாரிடம் எப்படி பேசுவது, எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்வது என்பதெல்லாம் அறியாமல் பிறரிடம் தேவையில்லாமல் சண்டையிட்டு குழப்பம் விளைவிப்பதை காணலாம். ஆனால் துன்பத்தை சகித்து பக்குவமடைந்த மனிதனை பாருங்கள். பிறரை உயர்வாக மதித்து சூழ்நிலைக்கு தக்கதாக பொறுமையோடு செல்வதை எங்கும் காணலாம். எனவே நாம் ஒவ்வொருவரும் துன்பத்தின் வழியே கடந்து வந்ததினால் பக்குவம் அடைந்தவர்களாக இருக்கிறோம் என்பதில் சந்தேகமில்லை. எனவே எந்த கஷ்டங்கள் வந்தாலும் அது நம்மை அழிப்பதற்காக வராமல் நம்மை பக்குவப்படுத்துவதற்கே இறைவன் தருகின்றார் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறிவிடும்.